எனதருமை குருநாதர் pothuvudaimoorrthy ஐயாவுக்கு வணக்கம்ங்க ஐயா. மற்ற Shanthi Devi ma'am, Sathyanarayanan sir, Uma Venkat ma'am, Santhakumar sir மற்றும் மற்ற ஆசிரியர்கள் அனைத்து பேருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக்கிறேங்க ஐயா. ஐயா சொன்ன மாதிரி நான் அரியலூர் மாவட்டம் மீன் சுருட்டியிலேருந்து அமுதா கருணாநிதி பேசுகிறேங்க ஐயா. நான் இந்த கிளாஸில் சேர்ந்தது என்னோடய பெண்ணோடுக்கு வரேன்னு பார்த்து ரொம்ப நிறைய ஜோதிடர்களை பார்த்து அவங்க சொன்னது எதுவும் ஒன்றுக்கு ஒன்று வேறுபட்டதாக இருக்குங்கிற காரணத்தால் என்ன செய்யறதுன்னு நான் குழம்பிகிட்டு இருக்க நேரத்தில் தான் எனக்கு இந்த ALP கை கொடுத்ததுங்க ஐயா. யூடியூப்பில் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். 15 நாளில் இதை படிக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. சரி நம்மளும் படிப்போமே, நான் ஒரு ஹோம் மேக்கர் தாங்க ஐயா. நான் சரி நம்மளால் இதை படிக்க முடியுமான்னு யோசித்தேன். உங்களாலேயும் இதை படிக்க முடியும் அப்படின்னு நான் யூடியூப்பில் ராஜேஷ் ஐயா கிட்ட பேட்டி அதை தாங்க ஐயா பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி நம்ம படிப்போம், நம்மளும் ஜாயின் பண்ணுவோன்னு கடந்த வருடம் அக்டோபர் 4ஆம் தேதி ஜாயின் பண்ணேங்க ஐயா. அப்பயே அட்வான்ஸ் கிளாஸையும் முடித்தேங்க ஐயா. இப்போ நான் ரீஜாயின் ஸ்டூடெண்ட்டுங்க ஐயா. எனக்கு இந்த கிளாஸில் நிறைய புரிதல் இருக்குங்க ஐயா. நிறைய எனக்கு தெளிவு, நிறைய தெளிவு, நிறைய கற்றுக் கொடுக்குறீங்க ஐயா. நல்லா புரியுதுங்க ஐயா. இதுதான் இதுக்கு காரணம், இதுதாங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன் ஐயா. இது இப்படி இப்படி தான் சொல்லணும், இதை எப்படி ஒன்றுக்கு ஒன்று சேர்த்து சொல்லணுங்கிறதையும் நல்லா அழகாக சொல்லி கொடுக்குறீங்க ஐயா. நல்லா புரியுதுங்க ஐயா. இது நான் பார்த்த ஜாதகத்தில் முதல்ல நான் பொண்ணோட ஜாதகத்தை தாங்க ஐயா ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அவங்களுக்கு கல்யாணம் நடந்துட்டால் நான் இன்னுமே தெளிவாகிடுவேங்க ஐயா. அதுக்கு காரணம் என்னங்கிறதையும் நான் ஜாதகம் மூலியமாகவே தெரிஞ்சுக்கிட்டதுனால நான் கொஞ்சம் தைரியத்தோடு தாங்க ஐயா இருக்கேன். இப்போ அவங்களுக்கு மகர லக்னம் போயிட்டுருக்கு. 2ல் ராகு கேதுக்கள் இருக்குது. ரெண்டாம் இடத்துல கேதும் 8ஆம் இடத்துல ராகும் இருக்குது அவங்களுக்கு. அந்த ராகுவோட நட்சத்திரம் முடிஞ்சு குரு நட்சத்திரம் வரும்போது அவங்களுக்கு ராகு கேதுக்கள் வழிவிட்டு திருமணத்தை நடத்தி வைக்கும். ALP புள்ளி 7ல் இருக்காங்க. அதனால் நல்லபடியாக திருமணம் நடக்குங்கிற தைரியத்தை கொடுத்தது இந்த ALP வகுப்பு தாங்க ஐயா. இந்த கிளாஸில் நான் கற்றுக்கிட்டதுனால இந்த தெளிவு எனக்கு கிடச்சிதுங்க ஐயா. அது மாதிரி என்னோட கூட பிறந்த அண்ணனுக்கும் அவங்களுக்கு வேலையில் ஒரு அழுத்தம் ஏற்பட்டுச்சு. அது பிரச்சனையாக மாறிச்சு. அதோட அவங்க தோள்பட்டை வலியும் அவங்களுக்கு ரொம்ப ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு போச்சு. அதுக்கெல்லாம் காரணம் என்னங்கிறதையும் என்னால் அதில் தெரிஞ்சிக்க முடிஞ்சது. நான் அவங்கள்ட்ட சொன்னேன், ஆப்ரேஷன் 8க்கு 8 இருக்குது, நீங்கள் கொஞ்சம் அந்த இது இன்னும் 3 வருஷத்துக்கு இந்த வலி இருக்கும், இதை கொஞ்சம் நீங்கள் பொறுத்து போங்க, வேலையும் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். 10ஆம் இடத்துல உரியவங்க 5ல் இருக்காங்க, அதனால் வேலைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வெளிநாடு 12 கூடியவங்க 10ல் இருக்கிறதுனால, 12க்கு 11ஆக இருக்கிறதுனால வெளிநாடு கொஞ்சம் நல்லா இருக்குது, வெளிநாடு ஆஃபர் ஏதாவது வந்தால் நீங்கள் அங்கே போங்க அப்படின்னு சொல்லியிருந்தேங்க ஐயா. அது மாதிரி அவங்களுக்கு வெளிநாடு ஆஃபரும் வந்துச்சு. அவங்க கை முடியல தான், இருந்தாலும் வேலையிலையும் அழுத்தம் இருக்குது தான், இருந்தாலும் பரவாயில்ல, நீ இங்கே இருக்கிறதுக்கு நீங்கள் வெளிநாடு போயிருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி அனுப்பியிருக்கேங்க ஐயா. அவங்க போய் இப்போ ஒரு 10 நாள் அது மாதிரி ஆஃபரும் வந்துச்சு, 10 நாள் ஆகுதுங்க ஐயா. அது மாதிரி ஒவ்வொருத்த இதுங்களோட பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நான் சொல்லியிருக்கேங்க ஐயா. அது மாதிரி அவங்களையும் நான் இதை படிக்க சொல்லிகிட்டு இருக்கேங்க ஐயா. இதை படிங்க, உங்கள் வாழ்க்கைக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறத இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் வர கர்மா கிளாஸை நல்லா கேளுங்க. இந்த தப்பு நடக்கக்கூடாது, இந்த தப்பு செய்யக்கூடாதுங்கிறது நம்ம மனசை நம்மளோட மூளை அறிவுறுத்திக்கிட்டே இருக்கும். இது தப்பு, இது செய்யக்கூடாது, இது நல்லது, இதை செய்யணுங்கிறத நமக்கு சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கும். அது நம்மளை வழி நடத்தும், நம்மளை நல்ல பாதையில் போக வைக்குங்கிறத இந்த கர்மா கிளாஸும் இந்த ALP கிளாஸில் உள்ளவங்களும் நமக்கு சொல்லித் தருவாங்க. அதுபடி நம்ம போனால் ரொம்ப நல்ல வாழ்க்கை நமக்கு அமையும். நம்மளோட மட்டும் இல்லாமல் நம்ம சமுதாயமே மாற்றத்துக்கு உள்ளாகும், நல்ல பாதையில் சமுதாயம் மாறும். இந்த ALP இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு, இந்த காலகட்டத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஐயாவோட சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப உதவியாக இருக்குங்க ஐயா. ரொம்ப உதவியாக இருக்குது. இது இந்த சாஃப்ட்வேரில் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நம்ம என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க ஐயா. போன கிளாஸை விட இந்த கிளாஸில் எனக்கு இன்னும் நல்ல புரிதல் கிடைச்சிருக்குங்க ஐயா. மென்மேலும் நான் இந்த ALP கிளாஸோட இணைஞ்சே இருக்கணும். எந்த கிளாஸாக இருந்தாலும் நானும் படிக்கணுங்கிற ஆர்வம் எனக்கு ரொம்ப இருக்குங்க ஐயா. மேலும் இதே மாதிரி இந்த சமுதாய மாற்றத்துக்கும் இந்த ALP Bhagavad Gita மாதிரி, ராமாயணம் மகாபாரதம் மாதிரி, திருக்குறள் மாதிரி இந்த ஏஎல்பியும் இந்த உலகையே வலம் வருங்க ஐயா. இந்த உலகத்துக்கு கிடைச்ச அட்சய பாத்திரங்க ஐயா. இன்னும் 1000 வருடம் ஆனாலும் இந்த ALP பொக்கிஷமாக பாதுகாக்கப்படுங்க ஐயா. இந்த ALP நல்லா வரும்னு ஆண்டவனை விரும்பி வேண்டி கேட்டுக்கிறேங்க ஐயா. இது நல்லபடியாக நான் இருக்குங்க ஐயா. நானும் இந்த ALP கிளாஸில் எப்பயும் இருந்து என்னை சுற்றி உள்ளவங்களையும் மாற்றுங்க ஐயா, வழிகாட்டியாக இருப்பேன்னு சொல்லி எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேங்க ஐயா. நன்றி, வணக்கங்க ஐயா.